நான் ஓப்பனாக சொல்லட்டுங்களா? ஓப்பனாக பேசிட்டா? ஓப்பனாக பேசிட்டா? நீங்கள் சொல்லலைனாலும் நான் பேச தான் போகிறேன். சும்மா கண்ணியமாக அப்படி கேட்டுக்கிறது தான். இந்த பாடும்போதே நீங்கள் இருக்கிற அந்த சோர்வை பார்த்தா இப்போவே எதையாவது ஒன்றை காஸ்ட் அவுட் பண்ணிட்டு அப்புறம் பிரசங்கம் பண்ணலாமான்னு இருக்கு. வாயில சொல்லுங்க, கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் வாயிலும் இருதயத்திலும் விட்டு அது பிரியக்கூடாது. அந்த காலத்துலேருந்தே அதை சொல்லுங்க. நான் அந்த காலத்தில் ஊழியம் செய்யும்போது ரொம்ப 20ஸ்லாம், இப்போ சத்தம்லாம் ஒன்றும் கிடையாது, மைக் இல்லாதவே கத்துவேன். அப்போ டெல்லிக்கு நான் போயிருந்தேன். டெல்லியில் ஒரு சீனியர் வயசான பாஸ்டர், அவருடைய இந்தி சபை, இந்தி சர்ச்சில் 3 நாளைக்கு வருஷம் வருஷம் என்னை கூப்பிடுவார். அப்போ நான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கிறேன். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் கேள்விப்பட்டிருக்கா, எப்படியோ கர்த்தர் தான் எனக்கு கதவை திறந்தது. என்னுடைய வாழ்க்கையில் இதுவரை என்னை கூப்பிட்டு பயன்படுத்துங்க அப்படின்னு நான் வாயை திறந்து ஒருத்தர் கேட்டதும் இல்லை, எழுதுனதும் இல்லை. ஆனால் எனக்கு வந்த இன்விடேஷனுக்கு இல்லைன்னு சொன்னது தான் ஆயிரங்கள். ஒரு மனிதனுக்கு அழைப்பை கொடுப்பவர் அவர், கதவை திறப்பவர் அவர், கதவை மூடுபவர் அவர். அறையில நீங்க ஆயத்தமானால் அம்பலத்திலே கர்த்தர் உங்களுக்கு கதவுகளை திறப்பார். இள வயசுலேயே நான் படித்தேன். நானும் ஆண்டவரும் கொஞ்சம் தகராறா ரூம்ல இருந்தா எனக்கு வச்ச அழைப்பெல்லாம் கேன்சல் ஆகும். நானும் ஆண்டவரும் ரொம்ப நல்லா நான் கொஞ்சிக்கிட்டு ஆண்டவரோட உறவாடி இருந்தா திடீர்னு எதிர்பார்க்காத இடத்துல இருந்து அழைப்பு வரும். இதை ஆண்டவர் எனக்கு சின்ன வயசுலயே சொல்லி கொடுத்துட்டார். கதவுகளை திறக்கிறவரோ மூடுகிறவரோ கர்த்தர். யாராவது என்னை யாரும் கூப்பிடல, என் திறமை தெரியல, எல்லாம் முன்ன முன்ன போறான், என்னை மட்டும் தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா பிசாசு உங்களுக்கு பொய் சொல்லிட்டான்னு அர்த்தம். கர்த்தர் தான் கதவுகளை திறக்கிறவர். ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. கரஹோ தரலபரஹஷ்கா மமரஹ தோரப ஷேகா. அந்நிய பாஷை பேச மாட்டீங்களா? அப்போ டெல்லியில் நான் இருக்கிறேன். ஒரு சீனியர் பாஸ்டர், அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அங்கே ரூம் ஒன்று தனியாக இருந்து அதில் நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ கர்த்தர் என்கிட்ட சாப்பிடும்போது சொன்னார், பிரதர் எசேக்கியா ரொம்ப ஓல்டு மேன், நான் அவருக்கு சன்னு மாதிரி. அவர் சொன்னார், பி கேர்ஃபுல். நான் வளரும்போது எல்லா சீனியர் பாஸ்டரும் சொன்ன வார்த்தை இது. அது நல்ல வார்த்தை தான், ஆனால் சில நேரங்களில் அதுவே என்னை டிஸ்கரேஜ் பண்ணிடும்.
என்ன Ezekiah, you know the dearest man David fell into sin. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தாவீது பாவத்தில் விழுந்துட்டான். The strongest man Samson fell into sin. இன்னைக்கு ஜோயல் எடுத்தாரு சாம்சனை பத்தி. Strongest man Samson fell into sin. அதாவது மிகப்பெரிய பலசாலி பாவத்தில் விழுந்துட்டான். The wisest man Solomon fell in, ஞானிகளையே பரமஞானி பாவத்தில் விழுந்துட்டான். இதெல்லாம் சொல்லும்போது என்னடான்னா அடுத்த லிஸ்ட்டு நீன்னு எனக்கு சொல்கிற மாதிரி யோசித்து பாருங்க. நானே இளம் வயசு, இந்த மாதிரி சீனியர்கள் சொன்னால் நான் என்ன நினைப்பேன்? நான் எப்போ விழுவணும், நான் எப்போ விழுவணும். எந்த ஊழியர்கிட்ட போனாலும் கர்த்தாவே கடைசி வரை பின்வாங்காமல் காத்துக்கொள்ளும். எனக்கு ஏண்டா இதைத்தானா பண்ணணும், பின்வாங்கிறது, விழுந்துடுறது. தாவீது விழுந்தான், சாலமோன் விழுந்தான், சிம்சோன் விழுந்தான், நீயும் விழுந்துருவ. சில ஊழியர்கள் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட லிஸ்டே இருக்கும். விழுந்தவங்களுக்கு அவங்க ஸ்பெஷலிஸ்ட். யார் யார் எதுல எதுல விழுந்துட்டாங்கன்னு கேளுங்களேன், மட மட மடன்னு பட்டியல் வரும். அப்படி சொல்ற ஆளுங்களை நான் நினைப்பேன், இவர் எப்பவோ எத்தனையோ முறை எழுந்துட்டாரு, விழுந்து விழுந்து வராரு, அதனாலதான் இவர் கண்ணு அதுல கவர்ச்சியா இருக்குன்னு நான் நினைக்கிறது. அது எப்படியோ ரைட்டோ தப்போ அது நீங்க பார்த்துக்குங்க. நிறைய மற்றவங்களை குறை சொல்றாங்க பாருங்க, அவங்களுக்கு தன்னை பற்றியே திருப்தி கிடையாது, உள்ள ஒரே அவங்களுக்கே பிடிக்காது. அதனால இவன் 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 இதுக்கு இதுல போற அபிஷேகம் இருக்கு பாருங்க, லீக்குனா leak. One of the secret என் வாழ்க்கையில நானும் சரி, ஃபாதர் பெர்க்மான்ஸ் கிட்டையும் நீங்க யாரையாவது பற்றி பேசி பாருங்க, பாஸ்டர் ஜோசப் கிட்ட பேசி பாருங்க, யாரை பற்றியாவது நெகட்டிவா வாயை திறந்து சொல்றதுக்கு நான் இன்றும் நடுங்குகிறேன். அப்படி ஏதாவது ஒன்று பைபிள் மேல இருக்கிற வைராக்கியத்தில் நான் ஏதாவது ஒன்று சொல்லிட்டேன்னா ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு போனா அவருடைய மகிமையை என்னால் உணர முடியாது. பைபிளை எடுத்தா படிச்சுக்கிட்டே இருப்பேன், ஒன்றும் உள்ள போகாது. அப்ப நான் முழங்கால் படிக்கிட்டே நான் மன்னிச்சு கேட்டாதான் பைபிள்லேயே எனக்கு வெளிப்பாடுகள் வரும். எனக்கு ஒரு பெரிய அதிசயம், நான் பரலோகத்துக்கு போனா பல கேள்விகளை கேட்க போறேன். அதுல ஒரு கேள்வி என்னன்னா, ஆண்டவரே எல்லா நேரமும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற ஊழியர்களை எப்படி நீங்க தாக்கு பிடிச்சிங்க, அவரு எப்படி ஊழியம் வளர்ந்துச்சு? அது எனக்கு புரியல. அது நீங்க என்னன்னா சொல்லிக்குங்க. எனக்கெல்லாம் யாரையாவது ஒரு நாள் பேசிட்டேன்னா அப்புறம் முட்டி போட்டால் பிரசன்னம் வரமாட்டேங்குது, ஆண்டவர்கிட்ட பேசினா வாயில வார்த்தை வரமாட்டேங்குது, பைபிளை திறந்தா வெளிப்பாடு வரமாட்டேங்குது.
எனக்கு தெரியும் நீங்கள் ரொம்ப அமைதியாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், ரொம்ப அமைதியாக இருப்பீங்க. அப்போ நான் போய் அழுதேன், ஆண்டவரே அவ்வளோ பலசாலியே விழுந்தான் சாலமோன், அவ்வளோ டியரஸ்ட் மேனு பாம்பம் விழுந்தான், அவ்வளோ ஞானி விழுந்தான், நான் எங்கடா ஆண்டவரே? அதுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு இந்த விழுறதை பற்றி ஒரு டிசீஸ் வந்துடுச்சு. விழுந்துருவனோ விழுந்துருவனோ விழுந்துருவனோ, வாலிபத்தில் தான் நான் இப்படி இருப்பனோ, இன்னும் போனேன்னா வந்துருமோ, சோதனையில் விழுந்துருவனோ, எல்லாரும் விழுந்தா அப்புறம் நான் மட்டும் என்ன, பச்சை மரத்துக்கே அந்த கதி, நான் பட்டை மரத்துக்கு என்ன கதி? இப்படியே ஜெபம் பண்ணிட்டு நேற்று என்னோட ஒய்ஃப் அதை சொன்னாங்க. சில வேளைகள்ல ரொம்ப சீரியஸாக போய் இப்படி ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே நீர் எதிர்காலத்தை அறிந்தவர், நான் நல்ல ஊழியம் பண்ணி திடீர்னு பாவத்தில் நான் விழுந்துருவேன்றது இப்போவே உங்களுக்கு தெரியும், அதை அறிஞ்சிங்க இல்லைன்னா அப்போ நான் என்னன்ற ஆண்டவரே, இன்னைக்கு ராத்திரி நான் கண்ணை மூடி தூங்கும்போது ராத்திரிலேயே என்ன பரலோகத்துக்கு கூட்டு போயிடுங்க ஆண்டவரே, நான் விழுந்து நான் ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை துக்கப்படுத்திட்டு பெயரை சாட்சியை கெடுத்துட்டு அப்புறம் நான் சாக வேண்டாம், உங்களுக்கு தான் எதிர்காலத்தில் தெரியுமா இந்த எசேக்கியா விழப்போறேன்னு, இப்போவே என்னை எடுத்துங்க ஆண்டவரேன்னு கர்த்தருக்கு முன்னால பல இரவுகள் நான் ஜெபம் பண்ணி படுத்துக்கிட்டு இறுக்கமாக கண்ணை மூடிக்குவேன். அப்படியே கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். காலையில் எங்கள் அப்பா அம்மா பார்த்து எப்படி அழுவாங்க, தம்பி எப்படி அழுவான், தங்கச்சிங்க எப்படி அழுவான், அது என்னமோ நான் இறுக்கமாக படுத்துக்குவேன். இன்னைக்கு ராத்திரி நான் ஆண்டவர்கிட்ட போயிட போகிறேன். காலையில் பார்த்தா கண்ணை திறந்தா கண்ணு திறக்கும். அதாவது ஒரு மனிதனுடைய நினைவுகள் எப்படி இருக்கிறதோ அப்படியே அவன் இருக்கிறான். அது என்ன இருக்கு பைபிள்லன்னா, ஒரு மனிதன் தன்னை பற்றி என்ன நினைக்கிறானோ, நான் விழுந்துருவேன் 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 விழுந்துருவேன். அதனால தான் பாருங்க, நான்லாம் லுத்தரன் சபையிலேருந்து வரேன். அந்த பாட்டை எப்படி இருக்குன்னா, ஐயையா நான் ஒரு மாப்பாவி, என்னை ஆண்டு நடத்திடும் தேவாவி, அப்படிதான் நாங்கள் பாடினோம். அதை பாடும்போது நான் அழுதாதான் எனக்கு திருப்தி வரும். கத்தோலிக்கர்களை கேளுங்க, ஃபாதர் பெர்க்மன்ஸ் பெத்தனை போல பிதற்றி அழுவேன் நான். கத்தியே புலம்பும் ஏழை பேதையை கடை தேற்றி பிழைக்கவை இயேசு சுவாமி.
இதெல்லாம் எனக்கு பிடிச்சமான நிறைய அழுது அழுது நான் பாடின பாட்டுக்கள். உங்ககிட்ட ஓப்பனாக கன்ஃபஸ் பண்ணுறேன். ஆனால் அதுக்கு பிறகுதான் நான் கண்டுபிடிச்சேன், இப்படி ஒரு தோல்வி மனப்பான்மை, ஒரு மனிதன் எப்படி நினைக்கிறானோ அப்படியே அவனும் he shall become like that. As a man thinks in his heart. ஹார்ட்லேயே அவன் ரொம்ப டீப்பாக நினைக்கிறான், நானும் யூஸ்லெஸ்ஸு, நானும் எழும்ப முடியாது, நான் எத்தனையோ முறை பல்ட்டி அடிச்சிட்டேன், எனக்கு இனி ஒரு வல்லமையான ஊழியம் இல்லை அப்படி நீங்க இருதயத்தில் நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் நீங்க இருந்ததை விட மோசமாவீங்களே தவிர எழும்ப முடியாது. இதை நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு எனக்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரதர் கல்யாணகுமார், நீங்கள் எவ்வளோ பாடுபட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியுது. நீங்கள் தான் என்னென்னமோ சொல்லியிருந்தீங்க, நான் பார்த்தேன். அதில் என்ன பிரச்சனைன்னா, உங்கள் பிரச்சனை இல்லை, அது என் பிரச்சனை. ஒரு ஆள் இங்கே வர்றதுக்கு என் செமினாரில் பாஸ்டர் ஜோசப் பாலச்சந்திர மாதிரி நான் 100 பேர்லாம் போட மாட்டேன். நீங்கள் 100 இல்லைன்னாலும் சேர்த்துக்குவார். அவர் ஆட்டு மந்தைக்கு மெய்ப்பன் அப்போஸ்தலன். எனக்கு 1988 ஆண்டவர் காது கேட்க சொன்ன வார்த்தை இங்கிலீஷில் ரெய்ஸ் மீ அன் ஆர்மி, எனக்கு சேனையை உருவாக்கு. அதனால் நான் ரொம்ப ஆர்மி கராராக இருப்பேன். 10 நாள்னா ஒரு நாள் ஒரு ஆள் போயிட்டாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன், கம்ப்யூட்டரில் அவங்க பேரை போட்டுரு, இன்னொரு முறை பூண்டிக்குள்ளே விடாதேன்னுவேன். அப்போ ஆண்டவர் என்கிட்ட சொன்னது பல காரியங்களை சொன்னார். ஆண்டவர் சொன்னார்ன்ற வார்த்தையை நான் விளையாட்டாக சொல்ல மாட்டேன். அது என்னோடு இருக்கிறவர்களுக்கு தெரியும். நான் ஃபீல் பண்ணுறேன்னுவேன், நான் கேட்டேன், நான் இப்படி இப்படின்னுவேன். கர்த்தர் சொன்னார் நான் சொன்னேன்னா என் மனைவிக்கு தெரியும், வீட்டுக்கு தெரியும், பாஸ்டர் ஜோசப் பாலத்துக்கு தெரியும், ஃபாதருக்கு கரெக்டாக சொல்லினா சொல்ல மாட்டேன். அதில் ஆண்டவர் என்கிட்ட சொன்னது, 10 நாள் செமினார் நடத்து, ஒவ்வொன்றா அதில் ஃபீஸ் வாங்கு. ஐயோ, ஆரம்ப காலத்தில் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், நான் ஃபீஸ் வாங்க சொன்னால் யாரையா வருவா, என்னையே பீஸ் பீஸாக ஆக்கிடுவாங்களே, நான் ஃபேமஸ் இல்லையே. அப்போ நான் ஒரு மிஷினரி இயக்கத்தில் இருந்தவன், அட்ரஸ் இல்லாமல் வெளியே வந்தேன். நான் எப்படி 10 நாள் நடத்துறது? அந்த நாட்களில் டிஜிஎஸ் தினகரன் தான் 10 நாள் நடத்துவார், ஜனங்க ஓடுவாங்க. நான் அவ்வளோ ஃபேமஸ் இல்லையே, எப்படி ஆண்டவரே வருவாங்க? அப்புறம் காசை கொடுனா எப்படி? நான் வேணா விசுவாசித்து ஃப்ரீயாக நடத்தினா வருவாங்க.
நம்ம இந்தியர்கள் ஃப்ரீ செமினார்னா சந்தோஷமாக வந்து போவார்கள். ஹோட்டலில் காசு கட்டிடுவாங்க, காலேஜில் காசு கட்டிடுவாங்க, பஸ்ஸில் காசு கட்டிடுவாங்க, எல்லா இடத்துக்கும் காசு கட்டிடுவாங்க. மீட்டிங்னா மட்டும் ஃப்ரீயா அப்படின்னு கேட்பாங்க. உங்களை சொல்லலை, அந்த காலத்தில் அப்படி இருந்துச்சு, அந்த காலத்தில் அப்படி இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே யார் வருவா 10 நாளைக்கு லீவ் போட்டு அதில் பணம் கட்டி? ஆண்டவர் சொன்னார், நீ ஃபீஸை வாங்கு, அவங்க அதை கட்டட்டும், நான் அவர்களை விசேஷமாக அவங்க மேலே என்னுடைய ஆசீர்வாத கரத்தை தருவேன். கிரயம் இல்லாமல், கிரயம் இல்லாமல். நீங்கள்லாம் கிரயம் செலுத்திட்டு தான் வந்த ஆளுங்க. அதுக்கு பிறகு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார், உன் செமினார் வர்றதுக்கு கியூவில் நிற்கிறத பார்ப்பேன், போட்டி போட்டுக்கிட்டு வருவாங்க. நம்பவே இல்லை. இந்த செமினார் நேரங்களில் ஒருத்தர் வந்தார், அண்ணன் என்கிட்ட வந்த சம்பளத்தை அப்படியே தூக்கின்னு வந்துட்டு உங்கள் ஃபீஸ் கட்ட, என் மனைவி பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லைன்னு. அப்படியே எனக்கு அழ வரும். அப்பவே அந்த காசையை அவர்கிட்ட கொடுத்தலான்னு இருக்கும். ஆனால் கர்த்தர் என்கிட்ட சொன்னாரு, ஃபீஸ் வாங்குன்னாரு. இப்போ இங்கே நடத்துகிற செமினார்களுக்கு சில பேர் வராங்க பாருங்க. இந்த 5 நாள் 10 நாள் வந்து போகிறதுக்கு அவங்களுக்கு எப்படி 1000 செலவாயிடும். ஃப்ளைட்டில் வராங்க, அது ஒரு குடும்பமாக வருவாங்க. அப்புறம் இங்கே ஃபீஸ் கட்டணும் ஒரு 5000 என்னமோ, பிறகு ரூமுக்கு பே பண்ணணும், பிறகு இது மாதிரிலாம் வராங்க. எத்தனையோ ஆயிரங்கள் ஆயிடும். ஆனால் அப்படி வர்றதுனால தீ பெட்டி மாதிரி இருப்பாங்க. அப்படி தொட்டா ஃபயர் வந்துடும். நாங்கள் உள்ள வந்தாலே ஆவியில் ஆயிடுவாங்க. திடீர்னு கத்தி அழுவாங்க. எல்லாம் பெரிய ஆளுங்க, கௌரவத்தெல்லாம் மறந்துடுவாங்க. ஆடுனா டான்ஸ் ஆடுவாங்க. நம்ம சொல்லவே வேண்டாம், நான் எங்கேயுமே நீங்கள் டான்ஸ் ஆடுங்கள்னு சொன்னதே இல்லை. திடீர்னு எழும்பி ஆடுவாங்க, கதறுவாங்க, சிரிப்பாங்க. அவங்க உணர்ச்சிகள் அப்படியே இருக்கும். இதுலேயே நாங்கள் பழகிட்டு இப்போ எனக்கெல்லாம் கர்த்தருக்கு முன்னால சொல்றேன், வெளியே யார் கூப்பிடுறாலும் எனக்கு போக பிடிக்கல. என்னை யாராவது ரொம்ப நேசிக்கிறீங்கன்னா, அண்ணன் நான் உங்களை கூப்பிடவே மாட்டேன்னா அவங்கள கட்டி பிடிச்சிருவேன். கர்த்தருக்கு முன்னால சொல்றேன், எனக்கு எங்க போகவும் ஆசை இல்லை. ஏன்னா எங்களை தேடிய மக்கள் பாசமுள்ள, வரி பிடிச்ச, தாகமுள்ள. இனிமேல் நான் சொல்றேன், தாகத்தின் எவ்வளவு உங்களுக்கு தாகம் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள இருந்து நதிகள் புறப்பட ஆரம்பிக்கும்.